SIVAJI MURASU நேயர்களே, சிறை இந்த படத்தை பற்றி என்ன சொல்றது? ரோம் நகரை பற்றி சொல்றப்ப வாக்கியத்தை சொல்லுவாங்க, எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி விரைகின்றன அப்படின்னு. அதுபோல தான் இந்த படத்தோட ரிவ்யூ ஒரு எவரெஸ்ட்டை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கு. நான் சில சமயங்களை பார்த்துருக்கிறேன். நான் டவுன்ல பஸ்ஸில் வரப்ப ஒரு போலீஸ்காரர் க கண்ணை வச்சுட்டு ஒரு விசாரணை கைதியை கூட்டிட்டு போவார். இது வழக்கமா நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம பார்த்துட்டு வர ஒரு காட்சி தான். ஆனா அந்த விசாரணை கைதியை கூட்டிட்டு போற போலீஸ்காரர் யார், அவரோட வேலை என்ன,
கொலை பண்ணா இப்படிதான் கையில விலங்கு போட்டு நடு ரோட்ல இழுத்துக்கிட்டு போவோம். இதெல்லாம்.
அவருக்கு இருக்கிற கடமை என்ன அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலா இந்த படம் சொல்லியிருக்கு. ஒரு கொலை கைதியை விசாரணைக்காக கோர்ட்ல ஆஜர்படுத்துறதுக்காக கூட்டிட்டு போற ஒரு போலீஸ்காரர் விக்ரம் பிரபு. அந்த கொலை குற்றவாளி என்ன குற்றம் செஞ்சான், அவனோட வாழ்க்கையில நடந்த அந்த சம்பவம் இது, அதை விக்ரம் பிரபு தெரிஞ்சுக்கிறார். ஒரு நியாயமான ஒரு இரக்கமுள்ள ஒரு போலீஸ்காரர் அவனோட கதையை கேட்டு அந்த கொலை குற்றவாளிக்கு தன்னால முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை செய்யறார். அவர் செஞ்ச அந்த விஷயம் எது, அதனால அந்த கொலை குற்றவாளிக்கு என்ன நன்மை கிடைக்குது அப்படிங்கிறத சொல்றதுதான் சிறை திரைப்படம். விரைப்பான போலீஸ், மிடுக்கான போலீஸ், அதிரடி போலீஸ், இந்த மாதிரி போலீஸ் கதைகளை தான் நான் சமீப காலமா அதிகமா பார்த்துட்டு வர்றோம். அதுல இருந்து முற்றிலும் விலகுன ஒரு கதைக்களத்துல அமைஞ்ச திரைப்படம் தான் சிறை. விக்ரம் பிரபு இது இருபத்தஞ்சாவது படம். எந்த படத்திலும் பார்க்க முடியாத ஒரு விக்ரம் பிரபுவை இதுல நாம பார்க்கலாம். அந்த காக்கி சட்டை அவருக்கு ஏற்ற மாதிரி அளவா எடுத்து தைக்கப்பட்டது அப்படின்னு ஒரு ரிவ்யூல சொல்லியிருந்தாங்க. அது இந்த படத்தை பார்க்கறப்ப அந்த கருத்தை நம்மளால புறந்தள்ள முடியாது. அவ்வளவு பர்ஃபெக்டா மேட்சிங்கா ஃபிட் ஆயிருக்கிறார் விக்ரம் பிரபு. ஒரு நியாயமான போலீஸ் அதற்குண்டான சந்தர்ப்பங்களை எப்படி தன்னோட குணத்தை வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறத பர்ஃபெக்டா செஞ்சிருப்பார் விக்ரம் பிரபு. அவரோட அந்த பாடி லாங்குவேஜ், வசன உச்சரிப்பு வழக்கமான மற்ற படத்திலிருந்து இதுல கொஞ்சம் ரொம்பவே மாறுபட்டு சிறப்பா செஞ்சிருக்கிறார். படம் ஆரம்பிச்ச முதல் அரை மணி நேரம் ஒரு அதிரடி திரைப்படம் மாதிரி போகும். அதுக்கு மேல ஆனா கதைக்கு தேவையான சில காட்சிகளை அடுத்தது கொண்டு போக வச்சிருப்பார். அது கதைக்கு தேவையான சில காட்சிகளை வச்சு ஒரு அரை மணி நேரம் போகும். இன்டர்வல்ல ஒரு சம்பவம் நடக்கும். அதே மாதிரி இன்டர்வல் முடிஞ்சதும் முதல் அரை மணி நேரம் கதைக்கு தேவையான காட்சிகளை கொண்டு திரைப்படம் போகும். அடுத்த அரை மணி நேரம் தான் படத்தோட உச்சகட்ட நிகழ்வுகள், சம்பவங்கள் நடக்கிற விஷயங்களை சொல்லுது. படம் முடிஞ்சது, இனி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம எந்திரிச்சு வர நினைச்சா அப்ப விக்ரம் பிரபுக்கு ஒரு டயலாக் வச்சிருப்பாங்க. அவர் பேசுற அந்த டயலாக் தான் அந்த படத்தை நம்மளை முழுமையா உணர வைக்குது. இந்த படத்தோட இசை பாராட்டும்படியா இருக்கு. கதைக்கு தேவையான ஒளிப்பதிவை கொடுத்திருக்காங்க.
படத்துல காமெடின்னு சொன்னா ஒரு வரி கூட கிடையாது. படத்துல தேவையில்லாத குத்துப்பாட்டுகள், இரட்டை அர்த்த வசனங்கள் இதுவெல்லாம் இல்லாம ஒரு படத்தை இந்த காலகட்டத்துல கொண்டு போறதே சிரமம். இனி சினிமா தியேட்டருக்கு வர்றதுன்னா நம்ம கொடுக்குற காசுக்கு நல்ல கலகலப்பா என்டர்டெயின்மெண்டா இருக்கணும்னு தான் ஜனங்கள் படத்தை பார்க்க வர்றாங்க. ஆனா அந்த மாதிரி காட்சி அமைப்புகள் இல்லாமையே இந்த படத்தை நம்மளை ரொம்ப வியந்து பார்க்க வச்சிருக்கிறார் இயக்குனர். இந்த வருஷத்துல வந்த கடைசி திரைப்படம் சிறை. ஆனா அது ஒரு முதல் தரமான படம் அப்படிங்கிற ரிவ்யூஸை எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி படங்களை வரவேற்கிறது ஜனங்களோட கடமை. இந்த மாதிரி படங்கள் வந்தாதான் தெரிய முடியாத சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சமூகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் அவலங்கள் நடக்குது. அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை இது மாதிரி படங்கள்ல தெரிஞ்சுக்க முடியும். சிறை படத்தை எல்லோரும் தியேட்டர்ல போய் பாருங்க.